Sir எழுந்துருங்க சார். சார் ஸ்கூல் டைம் ஆச்சு, எழுந்துருங்க. எழுந்துரு எழுந்துருங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆஹா என்ன திமிரு, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எழுந்துரு எழுந்துரு, ஸ்கூல் டைம் ஆச்சு, ஸ்கூல் வேன் வந்துச்சு, எழுந்துருங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
குளிக்கணும், சாப்பிட்ணும், சீக்கிரம் எழுந்துருங்க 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 எழுந்துருங்க.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
என்னடா இது இவ்வளோ தூக்கம்? அடக்கடவுளே, நானும் எவ்வளோ எழுப்புறேன் பாத்தியா, எழுந்துக்கவே மாட்டேங்குது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மேடம் பக்கத்தில் ஒரு எலி வந்துட்டுருக்கு, சீக்கிரம் எழுந்துருங்க. எலி எலி இருக்கு, எலி வேட்டை.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அப்பனை கூட எழுந்துக்கலடா இது, என்னடா பண்ணுறது? எழுந்துரு, கண்ணை திறந்து பார்க்கலாம். ஆ பத்தியா பத்தியா, இவ்வளோ பண்ணுற எழுந்துக்க மாட்டேந்தே. இந்த கண் மறுபடியும் இது பண்ணலாம். ஹை ஹை ஏ திமிர் பிடிச்சதை எழுந்துரு
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. பக்கத்து வீட்டில் நிறைய எலி வந்துட்டு இருக்குது, எழுந்துரு.
சாவடிக்கிறாங்களே என்னைய.
உனக்கு வேட்டை இன்னைக்கு ஆரம்பம். ஆ இப்போவா வழிக்கு.
ஏய் ஞாயிற்றுக்கிழமை நேற்று எழுப்பினுக்கிறேன், கம்
எழுந்துட்டியா எழுந்துட்டியா?
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஒரு தூங்கட்டும் கொஞ்ச நேரம்.
ஆ பத்தியா, நான் எழுப்பின்னு இருக்கேன், நீ தூங்க வைக்கிறியா?
தினமும் தான் ஸ்கூலுக்கு போகுது, ஒரு நாள் விட.
உடுப்பாத, அது சோம்பேறித்தனம் அதிகமாக போச்சு.
சிக்கன் குழம்பு ஆயிடுச்சா?
பொய் பொய் பொய்.
இதுக்கு சிக்கன் குழம்பு வேறையா? எழுந்துரு முதல்ல, பக்கத்து வீட்டில் நிறைய எலி வந்துருக்குது,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எலி குழம்பு சாப்பிடு, எழுந்துரு. உடுப்பா, நீ சும்மா தொல்லை பண்ணாத, அது எழுந்துக்கிட்டோம். ஹேய் எழுந்துருன்ற,
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
டேய் சொல்லப்படா, கம்னு இரு.
இருப்பா. பல்லு வழுக்குதா இல்லையா அது?
ம் போய் வழக்கு போய் போட்டு.
ஆ உத்தரவு கொடுத்துச்சு.